Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் Rajakambeeran நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் i Periyasamy வீட்டில் அமலாக்கத்துறை ரைடு, அதாவது சென்னை, மதுரை, திண்டுக்கல் இங்கெல்லாம் ரைடு நடக்குது. தலைமைச் செயலகத்திலையும் ரைடு நடத்தக்கூடுமோ என்று அங்கே பாதுகாப்பெல்லாம் போலீஸார் போட்டிருக்காங்க. இந்த ரைடுன்றது ஒன்றும் புதுசு இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் கேப் விட்டு இந்த தேர்தல் நேரம் நெருங்குற நேரத்தில் தொடங்கி இருக்கிறதுனால இது அரசியல் அப்படின்னு பார்க்குறதா, இல்லை உண்மையிலேயே ஊழல் முறைகேடு? ஏன்னா ஏற்கனவே ஒரு 2006 to 11 ஆட்சி காலகட்டத்தில் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தார். அப்போ வீட்டு வசதியை ஒதுக்கீடு செய்ததில் முறைகேடுன்னு லஞ்ச ஒழிப்பு போலீஸார் தொடர்ந்த வழக்கு அது. அது செஷன்ஸ் கோர்ட்டில் தள்ளுபடி செய்யப்பட்டு திருப்பி ஹைகோர்ட் அந்த கேஸை எடுத்தது. அந்த வழக்கு ஹைகோர்ட் எடுத்து நீண்ட காலம் இருக்கும். இப்போ திடீரென்று இதில் இந்த ரைடுன்றது அந்த வழக்கில் தான் அப்படின்றது தகவல் இது வரைக்கும். பாஜக மீண்டும் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு திமுக சொல்கிறது உண்மையா, இல்லை உண்மையிலேயே ஊழல் முறைகேடை தவிர்ப்பதற்கு அதை களைவதற்கான ரைடுன்னு எடுத்துக்கிறதா?
2006 2011 காலகட்டங்களிலே வீட்டு வசதித்துறை அமைச்சராக அவர் இருந்தபோது அவர் நிலம் ஒதுக்கியது தொடர்பான ஒரு வழக்கு இது. அதில் வந்து சட்டவிரோதமான பண பரிமாற்றம் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு 2 கோடிக்கு மேலே வந்து பணம் கொடுத்துருக்குறாங்க, கொடுத்த இடத்த வாங்கியிருக்கிறாங்க, அந்த மாதிரியான முறைகேடாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று லஞ்ச ஒழிப்புத்துறையின் சார்பாக பதியப்பட்டது வழக்கு. நீங்கள் சொல்கிற மாதிரி அது மாவட்ட நீதிமன்றம் எல்லா இடங்களிலேயுமே அது நிராகரிக்கப்பட்டதுக்கான உரிய ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட முடியாமல் அல்லது குற்றச்சாட்டை வந்து நிரூபிக்க முடியாமல் அது தள்ளுபடி செய்யப்பட்ட ஒரு வழக்கு தான் அது. நீங்கள் செந்தில் பாலாஜி வழக்கில் எப்படி வந்து அவர் அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து பஸ் கண்டக்டருக்கும் வந்து டிரைவருக்குமான போஸ்டிங் போடுறதுக்கு வந்து பணம் வாங்கினாருங்கிற விஷயம் முடிந்து போன வழக்கு, வாபஸ் பெறப்பட்ட வழக்கு, எல்லாமே செட்டில் பண்ண வழக்கு. அது மறுபடியும் எப்படி அமலாக்கத்துறை தோண்டி துருவி, ஏன்னா அமலாக்கத்துறைக்கு வந்து ஒரு வானளாவிய அதிகாரம் வழங்கப்பட்டு விட்டது. அது சாதாரணமாக ஒரு லோக்கலில் வந்து ஒரு காவல்துறையிலையோ அல்லது வேற வழக்குகளில் பதிவு செஞ்சாங்கன்னா நம்ம மீது குற்றச்சாட்டு சொன்னால் அந்த குற்றச்சாட்டை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு இருக்குது. ஒரு திருடினாரு அப்படின்னு ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா எங்கே திருடினாரு, எப்படி திருடினாரு, அதுக்கு தடயவியல் சோதனை இருக்கிறதா, அந்த பொருள் காணா போனதுக்கான பில்லு இருக்கா, அந்த பொருள் இவர் வீட்டில் எடுத்தாங்களா அப்படிங்கிற மாதிரியான சில ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணும். குற்றத்தை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு குற்றச்சாட்டு சொன்னவருக்கு இருக்கிறது சட்டத்தில். ஆனால் அமலாக்கத்துறைக்கு அப்படி ஒரு பொறுப்பே வழங்கப்படலை. குற்றச்சாட்டு சொல்லலாம், குற்றச்சாட்டை நிரூபிக்க வேண்டிய அவசியம் வந்து அமலாக்கத்துறைக்கு கிடையாது. அப்ப இது ரொம்ப எளிதான விஷயமா இருக்கு. அப்ப ஏற்கனவே ஹைகோர்ட் வரைக்கும் போய் தள்ளுபடி செய்யப்பட்ட வழக்கை மறுபடியும் தூசி தட்டி மறுபடியும் சோதனைங்கிற பேரில் பல இடங்கள்ல அவருக்கான நிறுவனங்கள்லையோ அவருடைய வீடுகள்லையோ எல்லா இடத்துலையுமே சோதனை செய்வதன் மூலமாக அவருடைய புகழுக்கு வந்து ஒரு பெரிய இதை ஏற்படுத்தணும். ஃபர்ஸ்ட் இமேஜை வந்து டேமேஜ் ஆக்கணும். அப்போ திமுக காரங்கெல்லாம் அளவுக்கு மீறி சொத்து சேர்த்துருக்கிறாங்க, அளவுக்கு மீறி பணம் வச்சிருக்கிறாங்க என்கிற ஒரு உளவியலாக ஒரு தாக்கத்தை உருவாக்குவதற்கு, ஃபிளாஷ் நியூஸ் உருவாக்குறதுக்கு, பரபரப்பு செய்திக்கு தீனி போடுவதற்கு இது முதல் கட்டமாக பயன்படும். இப்போ இது நெடுநாள் வழக்கில் வந்து நிரூபிக்க முடியாமல் நீண்ட கால வழக்கில் வந்து இருந்து ஒருவேளை பின்னாடி வந்து மறுபடியும் தள்ளுபடி செய்யப்படுதுன்னு வச்சுங்க. தேர்தலுக்கு இன்னும் 8 மாதம் தான் இருக்கு. இந்த 8 மாத இடைவெளிக்குள்ள திமுக காரர்கள் மீதான குற்றச்சாட்டுகளை செய்தி ஊடகங்களின் வழியாக பரப்புவதன் மூலமாக திமுகவுக்கு வாக்களிக்காதீங்க, திமுக காரங்க மோசமானவங்க என்று சொல்லுகிறாங்க. அப்ப இதில் நமக்கு என்ன வேடிக்கையா இருக்குன்னா, குட்கா பாஸ்கர் வழக்கு என்னாச்சு, விஜயபாஸ்கர் வழக்கு என்னாச்சு, அதே மாதிரி வந்து பல வழக்குகள் ஏற்கனவே அதிமுக காலத்தில் இருக்கக்கூடிய பல முன்னாள் அமைச்சர்கள் மீதெல்லாம் வந்து குற்றச்சாட்டு இருக்கிறது, அதெல்லாம் என்னாச்சு? ஏன் அங்கெல்லாம் வந்து அமலாக்கத்துறை வந்து ஒரு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு கூட ஏன் சோதனை நடத்தப்படவில்லை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அப்ப எதிர்கட்சிக்காரர்கள் மீது மட்டுமே ஏவி விடுவதற்கான ஆளுங்கட்சியினுடைய அடியாட்கள் வேலை பார்க்கிறார்களா அமலாக்கத்துறைன்னு நம்ம கேட்கல, உச்ச நீதிமன்றமே கேட்கிறது. அப்ப பல முறை இவர்கள் என்ன செய்யறாங்கன்னா தங்களுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகிறார்கள், மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறத அதுல பார்க்க வேண்டியிருக்கிறது. அவர்கள் நிரூபிக்கட்டும், யார் மீது வேண்டுமானாலும் வழக்கு போடலாம், விசாரிக்கலாம். ஆனா எதிர்கட்சிக்காரர்கள் வீடுகளுக்கு மட்டும்தான் வந்து இது போகும். ஏன்னா ஏற்கனவே அஜித் பவார் மேல படித்தான் அவங்க குற்றச்சாட்டு சொன்னாங்க. கூட்டணிக்கு வந்தவுடனே என்ன ஆயிடுச்சு, சமரசம் செய்து கொண்டார்கள். அந்த வழக்கு அப்படியே கிடப்பில் போடப்பட்டது. அப்ப நம்ம என்ன கேட்கிறேன், இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன், தேர்தல் காலத்துல ஒரு 4 கோடி ரூபா பணம் போச்சு ரயில் வழியாக அப்படின்னு பிடிச்சாங்கல்ல, நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான பணம் தான் தேர்தல் செலவுக்கானது. இப்ப நான் என்ன கேட்கிறேன், அமலாக்கத்துறை வந்து ஏன் நயினார் நாகேந்திரன் மீது அதை விசாரிக்கவே இல்லை? அந்த பணம் வந்து எப்படி சட்டவிரோதமான பணமா, சரியான பணமா, அது கருப்பு பணமா, முறையாக சம்பாதித்த பணமா? ஏன் அமலாக்கத்துறை அது போன்ற விசாரணைகளை ஈடுபடலை? அப்ப பாஜக காரர்கள் மீது யார் மீது, இப்ப ஒண்ணும் இல்லை, அண்ணாமலை மீது அவர் கட்சிக்காரனே சொல்றான், பல மணல் மாஃபியாக்களை மிரட்டி அமலாக்கத்துறை விசாரணை உங்கள் மீது வந்துவிடும், நாங்கள் ஏவி விட்டுருவோம்னு சொல்லி பல கோடீஸ்வரர்களை, நிறுவனங்கள் நடத்துகிறவர்களை, கல்வி நிறுவனம் நடத்துகிறவர் பல பேர்கிட்ட ஒரு பணம் வந்து பெரிய அளவுல வந்து வசூல் செய்திருக்கிறார் என்று சொல்றாங்க. இப்ப முறைகேடாக பணம் சேர்த்த வழக்கு என்று ஒரு வழக்கை வந்து நீங்க i periyasamy மேல போடுற மாதிரியே அண்ணாமலை மேல ஒரு வழக்கு போடுங்க, குட்கா பாஸ்கர் மேல ஒரு வழக்கு போடுங்க, எல்லார் மேலேயும் வழக்கு போட்டீங்கன்னா அது ஒரு தன்னாட்சி பெற்ற அமைப்பு. அமலாக்கத்துறை வந்து அரசியலுக்காக பயன்படுத்தப்படவில்லை, அது கற்போட தான் இருக்கு, அது வந்து இது மாதிரியாக வந்து பாரபட்சமாக நடந்து கொள்வதில்லை என்பதை நிரூபிக்கிற வண்ணமாக ஏன் அவர்கள் நடந்து கொள்ளவில்லைன்னு ஒரு கேள்வி இருக்கு.
இந்த ரைடுன்றது வந்து பாஜக சட்டமன்ற தேர்தலுக்கான தனது ஆட்டத்தை தொடங்கிவிட்டது அப்படின்னு எடுத்துக்கிறதா?
அதுல என்ன சந்தேகமே கிடையாது. ஏனென்றால் அதிமுக பக்கத்திலே போய் அவர்கள் கூட்டணி வைத்ததற்கு பின்பு அதிமுகவை ஏறத்தாழ அவர்கள் ஒழித்து கட்டிவிட்டார்கள். ஒரு குடம் பாலிலே ஒரு துளி விஷம் கலந்ததற்கு பின்னால் அதை பாலாக திரும்ப பயன்படுத்த முடியாது, அது பாழாகிவிடும். இப்ப அதிமுக என்கிற கட்சி நிலைமை என்னன்னா, நீங்க ஒரு ரொம்ப வேடிக்கையான விஷயம், i periyasamy வீட்டுக்கு வந்து அமலாக்கத்துறை வந்து விசாரணைக்கு போற போது அங்கே நீங்க பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் ஓட ஆதரவாளர் ஒருத்தர் திமுக சேர்த்துக்கங்க என்னன்னு சொல்லி பழனியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு சுப்புரத்தனம்ங்கிறவர் ஐயா என்னை வந்து சேர்த்துக்கங்க அப்படிங்கிறக்காக வந்திருக்கிறார் காலையில. அப்ப அதிமுகவினுடைய கதையை அவர்கள் முடித்து விட்டார்கள். அதிமுகவின் கதையை முடித்ததற்கு பின்பு திமுகவை வந்து கலைத்து விட வேண்டும், திமுகவில் இருக்கக்கூடிய அதிகாரம். இப்ப அவங்க குறி வைக்கிற ஆட்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலத்திலே தேர்தல் அரசியல் என்று வருகிற போது ஏற்கனவே கொங்கு மண்டலம் அதிமுகவின் கோட்டை என்று வர்ணிக்கப்பட்டது உண்டு. அந்த கோட்டையிலேயே ஒரு ஓட்டையை போட்டது மாதிரி ஒரு கலகலத்து போற அளவுக்கு கடுமையாக தேர்தல் பணி செய்யக்கூடிய ஒரு செந்தில் பாலாஜி. அப்ப அவரை வந்து அண்ணாமலை வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அல்லது வந்து அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக செந்தில் பாலாஜி மேல வழக்கு போட்டாங்க. இப்ப இவர் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல எம்ஜிஆரே எதிர்த்து அரசியல் போனார். ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் வந்து முதல் முறையாக கட்சி ஆரம்பித்து திண்டுக்கல் இடைத்தேர்தலில் தான் மாயத்தேவர் என்பவர் போட்டியிட்டார். அங்குதான் இரட்டை இலையே உதயமானது. மாயத்தேவர் தான் சொல்றாரு இந்த சின்னம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அந்த மாயத்தேவரையே தோற்கடித்த வரலாறு திண்டுக்கல் ஐ பெரியசாமிக்கு உண்டு. அப்ப அவர் வந்து ஒரு தன்னிகரற்ற ஒருவராக அங்கு இருக்கிறார். ஒரு மிகப்பெரிய அரசியல் ஜாம்பவானாக அவர் இருக்கிறார். தேர்தல் களத்திலே வெல்ல முடியாத சக்தியாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை நோக்கி தான் பாயிறாங்க. அப்ப தேர்தல் வெற்றியில ஒரு மிகப்பெரிய பின்னடைவை வந்து திமுகவுக்கு உண்டாக்க வேண்டும் என்கிற பாஜகவினுடைய அஜெண்டாவிற்கு அமலாக்கத்துறை வேலை செய்கிறதா, தேர்தல் வேலை செய்கிறதா என்று தெளிவுபடுத்தணும்.
ஆளுநர் RN Ravi குற்றச்சாட்டு திமுக அரசின் மீது வைத்திருக்கிறார். அதாவது தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, போதை கலாச்சாரம் அதிகமாகிவிட்டது, இதெல்லாம் தடுக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. திடீரென்று பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, போதை கலாச்சாரம் இதெல்லாம் சொல்கிறதுக்கு என்ன காரணம்? ஏன்னா நீண்ட நாள் கேப் விட்டுருந்த மாதிரி தெரியுது. அப்போ மீண்டும் ஆளுநர் திமுக அரசின் மீது ஒரு குற்றச்சாட்டுகளை வைக்கக்கூடிய இடத்திற்கு வந்திருக்கிறாரா?
அது ஆளுநர் ரவி அவர்கள் வந்து நீ சொன்ன மாதிரி கொஞ்ச நாள் அடக்கி வாசித்தார். காரணம், உங்களுக்கு வந்து உச்சநீதிமன்றத்திலே வழக்கு போட்டு அவருடைய நடவடிக்கை சரியில்லை என்று உச்சநீதிமன்றம் கண்டிக்கக்கூடிய பல மசோதாக்களை நிறைவேற்றாத போதெல்லாம் அதை மாநில அரசே நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்கிற ஒரு சிறப்பு திட்டத்தை வந்து அவர்கள் சொன்னார். அப்ப அந்த காலகட்டங்களில் என்ன செய்தார்னா அமைதியாக இருந்தார். அவருடைய லட்சணம் எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னா, அவர் பட்டமளிப்பு விழாவுக்கு போகிற இடத்துல உன் கையால் நான் பட்டத்தை வாங்க மாட்டேன்னு ஒரு முனைவர் பட்ட ஆய்வு மாணவி நிராகரிக்கக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டின் நலன்களுக்கு நீங்கள் எதிராக இருக்கிறீர்கள் என்று சொல்லி ஒரு முனைவர் பட்ட ஆய்வு மாணவி உன் கையால நான் பட்டம் வாங்க மாட்டேயா போயா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மோசமான ஒரு நடவடிக்கையில அவர் தொடர்ந்து ஈடுபடுறார். இப்போ அவர் என்ன செய்யறாருன்னா, பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல மிக மோசமான நிலைமை இருக்கிறது, பெண்களுக்கு பாதுகாப்பற்ற மாநிலங்களினுடைய வரிசையில ஒரு 10 மாநிலங்களின் வரிசையில கூட தமிழ்நாடு கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டிலே வந்து தலைநகர் சென்னையில் எத்தனையோ பெண்கள் வந்து திருநெல்வேலியிலிருந்து, ராமநாதபுரத்திலிருந்து, சிறிய கிராமங்களில் இருந்து பல பேர் இங்கே வந்து தங்கி உமன்ஸ் ஹாஸ்டலில் தங்கி ரொம்ப பாதுகாப்பாக வேலைக்கு போகிறாங்க, படிக்கிறாங்க. அதற்கான எல்லா சூழலும் இங்கே இருக்கிறது. அப்போ இது ஏதோ மணிப்பூர் பற்றி எறிவதை போலமோ, அங்கு பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டதை போலவும், பாலியல் வன்முறைகள் வந்து அதிகமாக நடப்பது போலவும், ஏதோ பாஜக ஆளுகிற மாநிலங்களில் நடக்கக்கூடிய அத்துமீறலை எல்லாம் தமிழ்நாட்டின் பேரால வந்து கணக்கு எழுதுறதுன்னு ஒன்று இருக்கலாம், திட்டமிட்டு ஒரு பொய் பரப்புவதுன்னு ஒன்று இருக்கு. அப்புறம் வந்து இங்கே போதை கலாச்சாரம் பரவி விட்டதுன்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, ரசாயன போதை, அது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை, சாதாரண போதை கிடையாது. டாஸ்மார்க்லாம் சொன்னா அட போப்பா எல்லாரும் தான்ப்பா சரக்கு அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களோங்கிறக்காக ரசாயன போதையை பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறாரு. ஆனா இந்த போதையெல்லாம் வந்து சேர்ந்த வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, குஜராத்தில் இருக்கக்கூடிய துறைமுகத்தை தனியாருக்கு வழங்கியதற்கு பின்பு அரசாங்கம் நிர்வகித்த துறைமுகத்தை வந்து தனியாருக்கு முந்த்ரா துறைமுகத்தை வந்து முகேஷ் அம்பானிக்கு வழங்கியதற்கு பின்பு போதைப் பொருள் கடத்தல் வந்து இலகுவாக இங்கே இருக்கிறது. நூற்றுக்கணக்கான கோடி வந்து போதைப் பொருட்கள் வந்து அங்கே பிடிபட்டது. அந்த பிடிபட்டதுக்கு பின்னாடி வந்து அந்த செய்தி அப்படியே அமுக்கப்பட்டது. அங்கிருந்து மொத்தமாக விநியோகம் செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் பல மாநிலங்களிலே ரீட்டைலாக கிடைக்குது. அதான் உண்மை. அதை வந்து அரசு கண்டறிந்து இந்த லாக்டவுன் காலகட்டங்கள்ல எல்லாம் போதை வஸ்துக்களை வந்து அதிகமாக பரப்பக்கூடிய வாய்ப்பு வந்து பல வேலையற்றவர்களின் வழியாக நிகழ்த்தப்பட்டது. இப்போ அதற்குரிய மூல அரசியல் எங்கிருந்து அதனுடைய பயணம் தொடங்குதுன்னா, இந்த முந்த்ரா துறைமுகத்திலிருந்து தான் தொடங்குது. அப்போ பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல தான் இது ரொம்ப உச்சபட்சமாக இருக்கிறது. இப்போ மது உற்பத்தியாளர்களுடைய மாநாட்டை வந்து யோகி நடத்துனாரா இல்லையா? இவங்க நம்ம ஊர்ல சொல்றான்ல, டாஸ்மார்க் ஆளுந்த சீரழிந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறான். மது உற்பத்தியாளர்கள் மாநாடு, இங்கே தொழில் முதலீட்டாளர்கள் மாநாடு நடக்குது தமிழ்நாட்டில். அவன் மது உற்பத்தியாளர்கள் மாநாடு நடத்துறான். இந்த லட்சணத்துல இருந்துகிட்டு இவர்கள்லாம் வந்து தமிழ்நாடு சீரழிந்து விட்டதுன்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டினுடைய கல்வியில வந்து உயர்கல்வியில் இருக்கிறவனுக்கெல்லாம் அறிவே இல்லைன்னுலாம் அவர் சொல்றாரு. யாருக்கு அறிவு இருக்கிறது யாருக்கு இல்லை என்பதை நம்ம தமிழ்நாட்டினுடைய மாணவர்கள் உலகமெங்கும் வந்து பரவி கிடக்கிறார்கள். அவர்கள் மிகப்பெரிய உயர் பதவிகளிலே இருக்கிறார்கள். வட மாநிலங்களிலே இருக்கிறவரை போற உடல் உழைப்பு தொழிலாளர்களாக யாரும் வந்து வெளிமாநிலங்களில் இல்லை. இப்போ அதையெல்லாம் ஒப்பீட்டளவில் பார்க்கிற போது நாகாலாந்திலிருந்து ஆளுநராக இருந்தபோது RN Ravi அங்கிருந்து துரத்தப்பட்டார். அவர் வெளியேறி எப்போ போவாருங்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை இருந்தது. ஏறத்தாழ தமிழ்நாட்டிலும் அவருடைய பதவிக்காலம் முடிந்ததற்கு பின்பும் கூட தொடர்ச்சியாக வந்து இந்த அரசுக்கு எதிரான வேலையை தமிழர்களினுடைய வரி பணத்தில் வசதியாக வாழ்ந்து கொண்டு தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்கிற வேலையை ஆளுநர் செய்கிறார். அதோட ரொம்ப முக்கியமான விஷயம், ஊட்டியில் இருக்கக்கூடிய ராஜ்பவன், அங்கு ஒரு ஆளுநர் மாளிகை இருக்கிறது. அந்த ராஜ்பவனில் தன்னுடைய மகள் திருமணத்தை வெகு சிறப்பாக ஆடம்பரமாக இங்கே நடத்தினார். அங்கே வந்து ஏற்கனவே இருந்த அந்த ராஜ்பவனுக்கு வந்து பெயிண்ட் அடிக்கிற விஷயத்தில், வர்ணம் பூசுகிற விஷயத்தில் 13 லட்சம் ரூபாய்க்கு மேலே ஏறத்தாழ கணக்கு காட்டியிருக்கிறாரு. அதெல்லாம் யாருடைய காசு என்று தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் ஒரு பத்திரிகையாளர் கேட்டிருக்கிறாரு. அதுக்கெல்லாம் பதிலே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால தமிழ்நாட்டினுடைய வரிப்பணத்திலே வசதி அது. நேற்று நடந்த தேநீர் விருந்து கூட தமிழர்களினுடைய வரிப்பணத்தில் தான் நடக்கிறது. ஆனால் அது தமிழர்களுக்கு எதிராக நடக்கிறதுங்கிறது ரொம்ப வந்து வெட்ககரமானது. தாங்கள் ஆளவே முடியாத மாநிலங்களிலே பாஜக இது போன்ற வித்தைகளை தொடர்ந்து காட்டி வருகிறது.
தேர்தல் நேரம் அப்படின்னு வந்துட்டாலே இந்த கட்சிகளில் ஆட்கள் சேருவது அப்படின்னு இருக்கும். இப்போ திமுகவில் கூட அண்ணா திமுகவிலிருந்து போய் சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அரசியல் கட்சிகளிலிருந்து போய் சேருவது ஒரு பக்கம் இருந்தால், இந்த திரைத்துறையிலிருந்து திரை நட்சத்திரங்கள் வந்து கட்சிகளில் சேருவதும் அது ஒரு திருவிழா காலகட்டம் மாதிரி, தேர்தல் திருவிழா காலகட்டத்தில் அது இருக்கக்கூடிய விஷயம். இப்போ நடிகை கஸ்தூரி பாஜகவுக்கு வந்து சேர்ந்திருப்பது அவரை நம்ம அரசியல் கட்சி பிரமுகர் மாதிரி அப்படின்னு பார்க்கறதா? ஏன்னா அரசியல் கருத்துக்கள்லாம் பேசிகிட்டு இருந்ததுனால அப்படி எடுத்துக்கிறதா? இல்லை ஒரு திரைத்துறையை சேர்ந்தவர் பாஜகவுக்கு வந்திருக்காரு, இன்னும் இது மாதிரி ஆட்கள்லாம் வருவாங்க, அந்த கலைப்பிரிவு அங்கே ஏற்கனவே இருக்குது வேற, அதனால் இந்த தேர்தலை நோக்கி திரை நட்சத்திரங்கள்லாம் இன்னும் பாஜகவை நோக்கி வருவாங்களா?
90களினுடைய தொடக்கத்திலே தான் வந்து கஸ்தூரி வந்து பல திரைப்படங்களில் வந்து நடித்தாங்க. ஏறத்தாழ 2000க்கு பின்னாடியே அவங்களுக்கு வந்து மார்க்கெட் கிடையாது. ஒரு திரைப்பட நடிகையினுடைய அதிகபட்ச இது வந்து திரை ஆயுள் என்பது 10 ஆண்டு காலத்துக்குள்ளே தான். 2000க்கு பின்னாடியே அவங்க வந்து கதாநாயகி அந்தஸ்தில் வந்து அவங்க இல்லை. ஏறத்தாழ அவங்க மார்க்கெட் அவுட் ஆயிருச்சு. எப்பொழுதுமே முன்னணி நட்சத்திரமாக நயன்தாரா இருக்கிற மாதிரி, திரிஷாப்பா இருக்கிற மாதிரிலாம், லீடிங் ஆர்டிஸ்டாக வந்து குஷ்பு இருக்கிற மாதிரிலாம் அவங்க வந்து வர முடியலை. ஏதோ ஒரு சின்ன சின்ன படங்களில் அவங்க நடித்தாங்க. அந்த லெவலில் தான் அவங்களுடைய திரைப்பட வாழ்க்கை வந்து இருந்தது. அதற்கு பின்பு சினிமாவில் வந்து வாய்ப்பு போன பின்னாடி சீரியலுக்கு போவாங்க. அங்கே இல்லாட்டா சினிமாவிலேயே அக்கா வேஷம், அண்ணி வேஷம், அம்மா வேஷம் கிடைக்குதான்னு அலைவாங்க. எல்லா வேஷமுமே கிடைக்காத ஒரு நடிகை தான் அவங்க. அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் வந்து சினிமாவில் வந்து யாருமே திரும்பி பார்க்கவே இல்லை. யாருமே திரும்பி பார்க்கலைன்னா என்ன, திரும்பி பார்க்க வைப்போமேங்கிறதுக்காக வேண்டியே பல ஊடகங்களில் தன் மீது கவனத்தை திருப்ப வேண்டும் என்பதற்காக ஏட்டிக்கு போட்டியாக நிறையா பேசுகிற. சமீபத்தில் கூட தெலுங்கு பேசுகிற மக்களை வந்து மிக தவறாக பேசி மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு இடத்துக்கு அவங்க போனாங்க. அது முதலமைச்சர் குடும்பத்தை குறித்து கூட ரொம்ப அவதூறாக பேசின ஒரு வரலாறு. அவங்க வந்து மிக மோசமான அவதூறுகளை வந்து வரலாறாக மாற்றி பேசுகிற வழக்கமுடையவராக அவங்க இருந்தாங்க. இடையிடையில தன்னை வந்து ஒரு நடுநிலைவாதியாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக கஸ்தூரி சில தந்திரங்களை மேற்கொள்வாங்க. திராவிடத்துக்கு எதிராகவே பேசிக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா மணிப்பூர்ல பெண்களுக்கு அநீதி இழைத்து விட்டார்கள், இதை மன்னிக்கவே முடியாது, ஏற்கவே முடியாது, ஆ ஊன்னு கத்துறாப்புல. கத்திட்டு அந்த பாலியல் அத்துமீறலுக்கும் வன்முறைக்கும் காரணமான வன்முறை கும்பல் எதுவோ, அந்த வன்முறை கும்பலுக்கான அரசியல் கட்சி எதுவோ, அந்த அரசியல் கட்சியில போய் இப்ப சேர்ந்துட்டு ஏன் சேர்ந்திய அப்படின்னு கேட்டதற்கு, நான் ஒரு சனாதனி, நான் எங்கே போய் சேருவேன் அப்படின்னு சொன்னேன். இப்பயாவது நீங்க ஒத்துக்கிட்டீங்களே, நீங்க சங்கிங்கிறத தான் நாங்கள் ரொம்ப காலமாக சொன்னோம் எல்லாருமே. ஆனால் நீங்க என்ன சொன்னீங்க? நான் சங்கியே கிடையாது, நான் ரொம்ப நடுநிலை, நடுவில் தான் போவேன், நடு ரோட்டில் தான் நான் போவேன், ரோட்டில் போகும்போது கூட நான் ஓரமாக போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க ரொம்ப நாளாக. ஆனால் உண்மை என்ன? நீங்கள் மண்டை மேலே இருக்கிற கொண்டையை மறைக்க முடியலன்ற மாதிரி ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் யாரு அப்படிங்கிறது கொஸ்டின் அவுட் ஆயிடும். அதனால் உண்மையை ஒப்புக்கொண்டதற்கு இப்போ ஒருவேளை அரசியல் விமர்சகர் என்கிற பேரில் நெடுநாள் வந்து ஒரு நடனத்தை ஆடி பார்த்து விட்டு இப்போ தான் மீட்ரு விழுந்திருக்கான்னு தெரியல. ஏன்னா குஷ்பு மாதிரி ஒரு பெரிய ஸ்டாரு பாஜகவில் சேருகிற போது, நமீதா மாதிரி பெரிய ஸ்டார்லாம் வந்து பாஜகவில் சேருகிற போது ஏற்படாத அலையை வந்து இந்த 51 வயசுல கஸ்தூரி போய் ஏற்படுத்துவாங்கன்னு நான் நம்பலை. எனவே நயினார் நாகேந்திரன் வந்து நீங்கள் கட்சிக்கு வாங்க என்று அழைக்கிற போது, சரி நம்ம வந்து தேர்தல் காலத்தில் ஒரு ஒரு நட்சத்திர பேச்சாளர் என்கிற பெயரில் நம்ம ஒரு வளம் வரலாம், நமக்கு ஒரு வசதி வாய்ப்பை பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்பாக இதை கருதலாம், சினிமாவில் விட்டதை பிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக பெறலாங்கிறத அவங்க ஒரு முடிவெடுத்திருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி அவர்களிடத்தில் எப்பொழுதுமே அரசியல் நேர்மை இருந்ததே கிடையாது. திராவிடத்தின் மீது வந்து மிக கேவலமான கருத்துக்களை வந்து தவறான கருத்துக்களை பேசுவது, பெரியாருக்கு எதிராக பேசுவது, மோசமான அதாவது தலித்து மக்கள், பட்டியலின மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக பேசுவது. ஒரு முறையெல்லாம் காரில் போகும்போது திடீர்னு டிராஃபிக் ஜாம் ஆகுது, என்னன்னு கேட்டால் வந்து திருமாவளவன் மாநாடு நடக்குது, கூட்டம் நடக்குது, அதனால தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிறது திருமாவளவனுக்கு எதிராக ட்வீட் பண்ணுறது. இப்படி வந்து தன் மேலே அட்டென்ஷன் கிரியேட் பண்ணணுங்கிறதுக்காக எவ்வளவு கீழ்த்தரமாக இறங்க முடியுமோ, எவ்வளவு கேவலமான செயல்பாடுகளில் இறங்க முடியுமோ அதையெல்லாம் கடந்த காலத்தில் செஞ்சது மட்டும் கிடையாது. நாம் தமிழர் கட்சி மேடைகளில் போய் பேசுறது, அமைதிப்படையில அந்த அல்வா கொடுக்கிற சீனுக்கு வந்து உதவி இயக்குனரா வேலை பார்த்ததை நாம் தமிழர் சீமான் தான். இப்போ அவர் கட்சி தலைவர் ஆயிட்டார் இல்லையா, அன்றைக்கு அவர் உதவி இயக்குனரா மணிவண்ணன்ட்ட இருந்தார். அந்த நட்பை பயன்படுத்தி கொண்டு அவருடைய கான்டாக்டை பயன்படுத்திக்கிட்டு அவருடைய மேடைகளில் போய் பேசுறாரு. இந்த ஃபேமை பயன்படுத்தி கொண்டு கல்லூரி விழாக்களுக்கு போறது எல்லா இடத்துலையும். அதாவது ரங்கராஜ் பாண்டே பார்க்குற வேலையை பூராமே கஸ்தூரி பார்த்தாங்க. ரங்கராஜ் பாண்டே ரொம்ப நாளாக நான் நடுநிலையாளர் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாப்புல. இப்போ வந்து அதை ஒழிக்க முடியலை, இந்த உண்மையை ஒப்புக்கொள்ள வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால் அவர் சங்கிங்கிறது எப்படி சாதாரண மக்களுக்கே தெரிந்து விட்டதோ அது மாதிரி கஸ்தூரிக்கு இனிமேல் ஒளிஞ்சு விளையாட இடம் கிடையாது. முழுக்க நனைஞ்சாச்சு, இனிமேல் முக்காடு எதுக்கு அப்படின்னு கேட்பாங்கல்ல, அந்த முக்காடு தான் பாஜக, வேற ஒன்றும் கிடையாது.
நன்றி சார். மற்றொரு நேரம் சந்திப்போம்.